என் பேர் சக்திவேலுங்க. நம்மளுக்கு ஒரு 6 பசுமாடு இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னே வந்து லோக்கல் ஃபீல்டு யூஸ் பண்ணியிருந்தோங்க. அது ஒன்றும் நமக்கு சுகப்படல. இப்போ ஒரு 8 மாதமாக வந்து பைபாஸ் கோத்ரேஜ் பைபாஸ் 2ன்றது யூஸ் பண்ணுறோங்க. இப்போ யூஸ் பண்ணுறது மாடு நல்லா இருக்குது. எஸ்என்எஃப் ஃபேட்லாம் வருது. பாலும் நல்லா கூட சேர்ந்து 1 லிட்டர் வந்து சேர்ந்து கறக்குது முன்னையோட. அதனால் வந்து மாட்டுக்கு வந்து எந்த நோயும் இல்லை, பேதி இந்த மாதிரி எதுவும் ஆகிறதில்ல, நல்லா இருக்குது. இதனால் வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது மாடு.
நான் வந்து கடந்த 3 வருஷமாக மில்க் மோர் போட்டிருக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி வந்து வேறு மாதிரி தீவனம் போட்டிருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் மடி நோய், ஜீரண கோளாறு அந்த மாதிரி கொஞ்சம் டாக்டர் கம்ப்ளைண்ட் இருந்தது. டாக்டர் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் இது போட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரே ரேஷியோவில் கரெக்டாக போட்டிருக்கிறதுனால எந்த ஜீரண கோளாறோ ஒரு மடி நோயோ வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பால் ஈல்டு நல்லாயிருக்கு, ஒரே மாதிரி இருக்குது. வெய்ய காலம், மழை காலம், குளிர் காலத்தில் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. டெஸ்ட்டுமே அந்த 35 ரூபாய் வர்றது அந்த டெஸ்ட்டு ஆவினில் ஊற்றினா அது வருது. நாங்கள் ஊருக்குள்ளே ஊற்றுறோங்க. அதுவும் வந்து கஸ்டமர்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத கரெக்டாக ஊற்றிட்டுருக்குறோம். விரும்பி வாங்குறாங்க.
ஃபீடு கோத்ரேஜுக்கு போடுறதுனால மாடு எஸ்னா பேட்டு நல்லா வருது. மாடு ஹெல்த்தியாக இருக்குது. எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. பேதி கீதி ஒன்றும் இல்லை. நார்மலாக இருக்குது. பால் கூடுதலாக வருது.
நான் கடந்த 4 வருஷமாக இந்த கோத்ரேஜ் மில்க் மோர் தான் போட்டுட்டு இருக்கிறேன். பால் வந்து எங்களுக்கு சமச்சீராக வருது. அந்த பால் வந்து ஒரே டைம் அதிகமாகவும் போகாமல் கம்மியாக வராமல் ஒரே மாதிரி பால் வருது. ஃபேட்டேஷன் அப்போ எங்களுக்கு ஒரே மாதிரி வருது. ஒரு நாளைக்கு கூடவோ குறையவோ எந்த இதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு தரமான ரேட்டு கிடைக்குது.
மில்க் மோர் தீவனத்தை பயன்படுத்துவதால் பால் அளவு கூடி வருகிறது. மேலும் SNF fat முதலியவையும் அதிகரித்து காணப்படுவதால் பாலினுடைய விலை கூடுதலாக கிடைக்கிறது. அதனால் மற்ற தீவனத்தை ஒப்பிடும்போது மில்க் மோர் தீவனம் மிக சிறந்ததாக எனக்கு தெரிகிறது. அதனால் தற்பொழுது அதை பயன்படுத்தி வருகிறேன்.